டேய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
அண்ணன் சீமான் காளியம்மாள் அக்கா சர்ச்சைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ணன் சீமான் வந்து நத்தம் சிவசங்கரனே அக்கா காளியம்மாளை வந்து பிசிறுன்னு சொல்கிறாரு, இவங்கெல்லாம் பிசிறு கட்சியை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த திராவிட ஊப்பிகள். உடனே அதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சர்ச்சையை வந்து கிளப்புறாங்க. இந்த மாதிரி அக்கா காளியம்மாளை வந்து பிசிறுன்ட்டாரு, தம்பிகளை வந்து சாகடை அடமிட்டாருன்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ் தேசியம் பேசுகிற போலி தமிழ் தேசியவாதிகள் வந்து கிளம்பிட்டாங்க. சீமான தலைமையில் இருக்க கட்சிக்கு வந்து எங்களுடைய ஆதரவு கிடையாதுன்னு சொல்லி இன்னொரு பக்கம் அதே ஆடியோ எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் போட்டர்ஸு, அதுக்கு அதர்மமானவர்ஸ், இந்த திராவிட கொத்தடிமைகள், ட்ரைப்ஸ் கரிகாரெலாம் உட்காந்துட்டு அக்கா காளியம்மாள் மேலே அவ்வளோ பாசம் இருக்க மாதிரி காளியம்மாள் கட்சிக்கு அவ்வளோ தூரம் உழைச்சாங்க. அண்ணன் சீமானுக்கு அடுத்து வந்து காளியம்மாள் தான், காளியம்மாளை வந்து பெண் சீமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து காளியம்மாள் வந்து வளர்ந்துட்டாங்க. அந்த வளர்ச்சி பிடிக்காம தான் அண்ணன் சீமான் வந்து காளியம்மாளுக்கால வந்து இந்த மாதிரி பிசிறு கட்சி விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து திராவிட ஊப்பிகள்லாம் கதறு கதர்னு கதறி அண்ணன் சீமான் ஆடியோ வெளியிட்டு ஆர்கஸ் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுய இன்பம் பண்ணுற மாதிரி அண்ணன் சீமானை வந்து இப்படி தவறாக திட்டிட்டு தங்களுக்கு வந்து ஒரு இன்பம் கிடைக்கும், அவர் வந்து அப்படி பண்ணிட்டார் இப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து சரியான ஒரு செருப்படியாக இன்னைக்கு மேடையில் வந்து பேசியிருக்காருங்க. அதாவது அண்ணன் சீமான் இதை பற்றி பேச மாட்டார், அவ்வளோதான் அவர் கூனி குருவி போயிடுவார் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கல்ல, தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. அதாவது நாங்கள் வந்து அக்கா காளியம் இதை ஒரு குடும்பம். ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு குடும்பம், ஒரு குடும்பம்னு இருந்தால் பல பிரச்சனைகளை வந்து வரத்தான் செய்யும். நான் காளியம்மாளை வந்து பிசுன்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து எங்கள் உசுருன்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஒரு குடும்ப பிரச்சனை. இந்த பிரச்சனைக்குள்ளே நீ ஏன்டா வர்ற வெண்ண மயிறு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துட்டாரு.
பாருங்க. அதான்
இன்னொன்று மிக தெளிவாக வந்து சொல்கிறாரு. அதாவது காளியம்மாள் அக்கா வந்து மயிலாடுதுறை நின்னாங்களே, அப்போல்லாம் நீங்கள் போய் நின்று அவங்களுக்கு வந்து வேலை பார்த்து அவங்களை ஜெயிக்க வைக்கிறது தானே, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது குறிப்பாக யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சிச்சிருக்காங்களே தமிழ் தேசியவாதிங்கிற போர்வையில், அவங்க தான். அவங்க வந்துட்டு இன்றைக்கி அண்ணன் சீமான் வந்து பிசிறுண்டார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களே, அதே காளியம்மாள் அக்கா வந்து மயிலாடுதுறையில் வந்து போட்டி போட்டாங்களா, அப்போ அவங்க போய் வேலை பார்த்தாங்களா? வேலை பார்க்கல. இதுதான் எல்லாம் சும்மா அண்ணன் சீமானை வந்து திட்டணும், அண்ணன் சீமான் பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சரியான ஒரு மொத்தமாக இந்த அக்கா காளியம்மாள் வந்து பிசிறுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் அண்ணனை வந்து கேவலப்படுத்தினாங்க.
கிளி
ஒரு பக்கம் வெற்றிக்குமரெல்லாம் வந்து அண்ணன் சீமானை வந்து சொல்லியிருப்பார், காளியம்மாளுக்கு வந்து எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்கள அறிமுகப்படுத்தும் போது அப்பயே அந்த வந்து எடுத்து போட்டு அவர் வந்து எங்கள்கிட்ட பர்சனலாக என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஆடியோ வெளியே வந்தது காரணமே வந்து ஒரு டீம் இருக்குது, அதை அந்த டீம் தான் வந்து வெளியிட்டுச்சு. அதை வச்சு அவ்வளோ தூரம் அரசியல் பண்ணாங்க, அண்ணன் சீமான் பேரை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பூரா முற்றுப்புள்ளி வந்து வச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் 15 வருஷமாக இந்த ஒரு பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்து என்னென்னமோ சொல்கிறீங்க, சீமானுக்கு அந்த பெண்ணோட தொடர்புக்கு இந்த பெண்ணோட தொடர்பு இருக்குது, 10 லட்ச ரூபா வந்து கொடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு.
சொல்கிறாங்க என்னை வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் எதுவுமே வந்து நடக்கலை. எனக்கு வந்து சப்போர்ட் தான் அதிகமாகுது, நீங்கள் என்னை வந்து ஒன்றுமே பண்ண முடியாதா வெண்ணைகளா அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அடுத்தவனோட இதை பற்றி முதுகை நோண்டி அதை நீங்கள் மோந்து பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மக்களுக்கு எதிராக மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் பேசியிருக்கீங்களா அப்படின்னா அது பேசல.
திராவிடனுக்கு சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த எச்எஸ் ஓர்களுக்கு இந்த ஆடியோ லீக்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு கேர் கூட கிடையாது. சீமானுக்கு 8% 4% வந்து என்னென்னமோ இவங்க வந்து கதை கட்டினாங்க, ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் காரி துப்புற மாதிரி துப்பி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.